இந்த MUSTARD டெண்டன்சி வந்து ஹோப்லெஸ் ஸ்டேட் வந்து இந்த டிப்ரெஷன்னால கிரியேட் ஆகுது. அதே மாதிரி தன்னோட நோயினால மனசோர்வு ஏற்படுறப்பையும் இந்த மைண்ட் செட் கிரியேட் ஆகுது. அதாவது காரணம் இல்லாத கவலை அப்படின்னுங்கிறத எப்படி மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பார்க்குறோம், இப்போ மழை மேகங்கள் வந்து திடீர்னு வந்து இருண்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா? சடனா வந்து இப்போ பார்த்தா நல்லா தெளிவா இருக்கும் மேகம். வித்தின் ஒரு 1 or 2 மினிட்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா கருகுப்புன்னு மேகம் வந்து சூழ்ந்து நிற்கும் சடனா மழை வர்றதுக்கு. அந்த மாதிரி இந்த டிப்ரெஷன் வந்து இவங்களுக்கு எப்போ வரும் அப்படிங்கிறதே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அந்த டிப்ரெஷன் வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்க நில குலைஞ்சு போயிடுவாங்க. நான் என்ன செய்யறோம், கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்டேட்டு தான் கிரியேட் ஆகும். இது வந்து மேக்சிமம் வந்து பெண்களுக்கு வந்து அந்த மெனோபாஸ் பீரியட் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த டைம்ல வந்து ஒரு 100க்கு ஒரு 60ல இருந்து 70% பீப்புளுக்கு கண்டிப்பா கிரியேட் ஆகுது, இந்த மனநிலை கிரியேட் ஆகுது. இதே மாதிரி தொடர்ச்சியா வந்து இந்த பெண்களுக்கு வந்து இந்த பீரியட் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மெனோபாஸ் வந்து 60 to 70% பீப்புளுக்கு வந்து மேக்சிமம் கிரியேட் ஆகுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மைண்ட் செட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீப் டிப்ரெஷன், அதாவது எதனால இந்த கவலை வருதுன்னு அவங்களால ஐடென்டிஃபையே முடியாது. அதே மாதிரி இதை வெளியே சொல்ல மாட்டாங்க. முதல்ல எனக்கு இந்த மாதிரி கிரியேட் ஆகுதுன்னு வெளிப்படுத்த மாட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் திருமண நிகழ்வோ இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போறாங்க அப்படின்னா இவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு பயம் இருக்கும். என்ன அப்படின்னா அந்த டிப்ரெஷன் ஸ்டேட் இமீடியட்டா வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னே தெரியாதப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயப்படுவாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, ஆனா இவங்களோட மைண்ட் செட் பாத்தீங்க அப்படின்னா உம்முனே இருக்கும். நம்ம போய் கேட்டோம்னா கூட என்னங்க ப்ராப்ளம், எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு, இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வர முடியாது. இந்த MUSTARD டெண்டன்சி வந்து கிரியேட் ஆகிறதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு நோயாலேயோ இல்ல ஒரு பிரச்சனை. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் சில பேத்துக்கு வந்து இந்த உயிர்கொல்லி நோய்கள்னு சொல்லக்கூடிய நோய்கள் வந்து பல காலமா கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸா இல்ல 15 இயர்ஸா தொடர்ந்து டிராவல் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து திருமணம் ஆகாம கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா 15 வருஷமா பெண்ணோ மாப்பிள்ளையோ பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஸ்டேஜ் என்ன அப்படின்னா வேலை கிடைக்காம சில வருஷங்களா ஒரு 5 to 10 இயர்ஸாவே டிப்ரெஷன்லேயே இருக்கிறவங்க. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த குழந்தையின்மையினால கிட்டத்தட்ட 20 வருஷமா குழந்தையே இல்லாம ரொம்ப அதுக்காக ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு பண்ணதோட டிப்ரெஷன் எல்லாம் உள்ள போய் உட்காந்து அவங்களுக்கு டிப்ரெஷன் கிரியேட் ஆகும். ஆனா எதனால வருதுன்னு சொல்லவே தெரியாது. ஏன்னா இது டீப்பா உள்ள போய் ஜென்ஷன் வந்து என்ன அப்படின்னா சூழல்னால கிரியேட் ஆகி நம்மளுக்கு தெளிவா தெரியும், எனக்கு இதனாலதான் டிப்ரெஷன் வந்துச்சு நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனா இந்த MUSTARD டெண்டன்சில மட்டும் ஐடென்டிஃபையே பண்ண முடியாது அவங்களாலே. ஒரு சில காலத்துக்கு அப்புறம் அந்த டிப்ரெஷன் வந்தது வந்து ரீசன் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அவங்க போய் கேட்டா கூட என்னன்னு தெரியலங்க, நல்லா தாங்க இருக்கேன், நல்லா தான் இருப்பாங்க. ஆனா டிப்ரெஷன் வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்கும். MUSTARD ரெமெடி மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த இருட்டு விலகி வந்து வெளிச்சம் அவங்க லைஃப்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த MUSTARD டெண்டன்சி வந்து பாசிட்டிவா எப்படி மாறும் அப்படின்னா, இப்போ வந்து கஸ்டமர்ஸே இல்லாம இருக்காங்க, ஒருத்தவங்க புது வாடிக்கையாளரே வராம இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கடை திறந்து வச்சிருப்பாங்க, அந்த டிப்ரெஷன் கிரியேட் ஆகிட்டே இருக்கும், ஏன்னே தெரியாது. இவங்க MUSTARD தொடர்ச்சியா யூஸ் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் கிரியேட் ஆவாங்க. அது வந்து ஆல்ரெடி இருந்த கஸ்டமர்ஸ் கிடையாது. இது என்னோட அனுபவத்துல சொல்றேன். புது புது கஸ்டமர் புது புது இடத்துல இருந்து வருவாங்க. இதை வந்து நீங்க அனுபவத்துல பார்க்க முடியும். ஏன்னா இதை யூஸ் பண்ணா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இது உங்களோட அனுபவத்துல நீங்க என்ன பண்ணணும்னா எடுத்து பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். உள்ளொளி பெறத்துக்கு ரொம்ப முக்கியமா யூஸ் பண்ண, அதாவது நான் எதுக்காக வந்தேன் அப்படிங்கிறத கரெக்டா உங்க பாதையில செட் பண்ணி அதை டிராவல் பண்ண வைக்கும். இந்த MUSTARD வந்து சொன்ன மாதிரி ஆல்ரெடியே வந்து சொன்ன மாதிரி நீண்ட நீண்ட வருடங்களா திருமணம் ஆகாம அந்த டிப்ரெஷன் இருக்குன்னா நீங்க அந்த MUSTARD எடுத்து பாருங்க. MUSTARD பிளஸ் ஸ்வீட் செஸ்னட் ரெண்டத்தையும் போடுறப்ப என்ன ஆகும்னா சரணாகதி பிளஸ் அந்த டிப்ரெஷன்ல இருந்து உங்களுக்கு வந்து தெளிவு கிடைச்சிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான பாதை வந்து கிடைச்சிரும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம்.
உயிரோட்டம், உயிர், இரத்த உறவுகள், இதை பற்றியெல்லாம் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா MUSTARD. உயிரோட்டம், உயிர், இரத்த உறவுகள் அப்படின்னா என்ன? நம்ம எப்பவுமே நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம தாய் தந்தையோட பிறந்தவங்க, நம்மளுடைய குடும்பத்துல ஈடுபாடா இருக்கிறவங்க, இவங்களை பத்தியான விஷயங்கள் இவங்களோட இருக்கக்குள்ள இந்த நேரத்துல MUSTARD மனநிலை அந்த இடத்துல உருவாகும். எப்படின்னா, இவங்க ஏதோ ஒரு விஷயம் தவறா செஞ்சிருக்காங்க, நமக்கு வந்து ஒரு விஷயத்த தவறா வழிகாட்டியிருக்காங்க அப்படின்னு உள் மனசுல ஆழமா பதிந்த ஒரு விஷயம் அந்த இடத்துல வெளிவரும். ஒரு இருட்டு மனநிலையா உருவாகும் அவங்க மேல. இந்த இடத்துல இது யூஸ் ஆகும். அடுத்து ஏக்க பெருமூச்சு. நாம வந்து பக்கத்துல ஒரு சிலர் வந்து ரொம்ப செல்வாக்கா இருப்பாங்க. அவங்களுடைய விஷயங்கள் பணபலம், ஆள்பலம், பதவி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வைப்ரண்டா இருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கம் வரும். ஏக்க மனநிலை, அந்த மனநிலை வரக்குள்ள MUSTARD எடுத்தோம்னா நம்மளுக்கு அதற்கான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். அந்த இடத்த ரீச் பண்றதுக்கான வழிகாட்டுதல். சாதாரண மனநிலையில நம்ம MUSTARD எடுக்கக்குள்ள அந்த விஷயங்கள் நடக்காது. இது குபேர சம்பத்து அப்படின்னு நம்ம தியரிட்டிக்கலா நிறைய இடத்துல போட்டிருக்காங்க, நிறைய பேர் அதை பத்தியும் பேசியிருக்கோம். பட் குபேர சம்பத்து அப்படின்னா என்ன? பணம், பொருள், இதுதானா குபேர சம்பத்து அப்படின்னா அது இல்லை. நமக்கு பிடித்த, நம் மனதுக்கு பிடித்த ஒரு விஷயம் நடக்கும். நாம மலர் மருந்துல வந்து பணம் வரும், பொருள் வரும், செல்வாக்கு வரும் அப்படிங்கிறத விட நம்மளுடைய மகிழ்ச்சி வரும், நம்மளுடைய எண்ணங்கள்ல ஒரு புரிதல் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவான விஷயங்கள், மன இறுக்கம், ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்டு, குதிகால் வலி, நீ பெயின், ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி இடங்கள்லாம் MUSTARD எடுக்கக்குள்ள அந்த வலிகளை குறைக்கக்கூடிய மலர்கள்ல MUSTARD வந்து ரொம்ப ஒரு முக்கியமான மருந்தா இருக்கு. நம்மளுக்கு வாழ்நாள் பூரா ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கான வழிகாட்டுதல்ல MUSTARD எடுத்துட்டு செய்யக்குள்ள சிறப்பா ஒரு வழியை தெரியும். நம்ம வந்து இந்த MUSTARD நிழல் தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இவங்க வாய்ப்புகளை நழுவு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா வந்து இவங்க அதை சரியானபடி உபயோகப்படுத்தாம அந்த வாய்ப்புகளை வந்து அவங்களுக்கே தெரியாம விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் ரொம்ப நாட்களுக்கு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இந்த MUSTARD நிழல் தன்மையாளர்களுக்கு இருக்கும். இந்த மனநிலை யாருக்கு வரும் அப்படின்னா தொடர்ச்சியா ஒரு தோல்விகளை கண்டுகிட்டவங்க, இல்ல தொடர்ச்சியா ஒரு விரக்தியின் எல்லையிலேயே இருக்கிறவங்களுக்கு இது வரும். அவங்களுக்கு விரக்தி எப்படி வரும்? ஆழ் மனதுல இந்த MUSTARD விதை ஒரு விளைநிலத்துல ஆழமா பதிஞ்சு மறுபடியும் உழுவுக்குள்ள வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வெளியே வந்து உடனே அந்த நிலத்தை பூரா ஆக்கிரமிக்கும். அந்த மாதிரி ஒரு டைம்ல இவங்க மனசுல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு விரக்தினால இவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து நான் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு MUSTARD மனநிலை அப்படிங்கிறது நெருங்கிய உறவுகள் மட்டுமல்ல, நாம நெருங்கி பழகக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒரு வேலையில வந்து நம்மளுடைய சூப்பர்வைசர் கூட நெருங்கி பழகலாம். ஒரு டாக்டர்கிட்ட போகல, ஒரே டாக்டர்கிட்ட வந்து நெருங்கி பழகலாம். ஒரு வியாபாரிகிட்ட போகல, அந்த வியாபாரிகிட்ட நெருங்கி பழகலாம், கஸ்டமர்கிட்ட நெருங்கி பழகலாம். இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இடையே உள்ள ஒரு உறவு முறையை வந்து ஒரு சிறப்பாக்குறதுக்கு MUSTARD உதவும். அந்த இடத்துல ஒரு ஃப்ரிக்ஷன் இல்லாம, எந்த விதமான ஒரு மன அழுத்தம் இல்லாம மகிழ்ச்சியா அவங்களுடைய உறவு முறைகள் வந்து தெளிவா இருக்கும். இது என்னுடைய புரிதல் ஒண்ணு அனுபவம் என்னன்னா, காலியா கிடக்கிற வீடுகள், அதாவது வாடகைக்கு விடணும், வாடகைக்கு விடக்கூடிய கடைகள் காலியா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம நீண்ட நாள் வாடகைக்கே வரல அப்படிங்கிற இடத்துல இந்த MUSTARD வந்து அந்த ஓனரும் அந்த காலியா இருக்கேன்னு ஃபீல் பண்ற ஓனரும் எடுத்துக்கிட்டாங்கன்னா, அடுத்து அந்த கடையிலேயோ இல்லை வீட்லேயோ அந்த MUSTARD தெளிக்கக்குள்ள உடனடியா வந்து அந்த வாடகைக்கு அந்த வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ஒரு 3-4 இன்சிடென்ட்ல நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள், நமக்கே தெரியாம நம்மளுடைய மனநிலைக்கு ஒரு விஷயத்தை செய்யுது. இதுவும் ஒரு குபேர சம்பத்து அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த நிழல் தன்மையாளர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வெறுமையான ஒரு பார்வையை இருப்பாங்க. அது வெறுமையான பார்வைன்னா அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க நம்மளை பார்க்க மாட்டாங்க. பக்கத்தில் போய் நின்னா கூட என்னப்பா இப்படி இருக்க அப்படின்னா நத்திங், ஒன்றும் தெரியல, நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னுவாங்க. ஏன்னா சுற்றுப்புறத்தை மறந்து ஒரு ஆழ்ந்த யோசனையில் இருப்பாங்க. சுற்றுப்புறத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு இருப்பாங்க.
அடுத்து இவங்களுடைய முழு தன்மையில பார்த்தீங்கன்னா இவங்க மனசு வந்து மிகுந்த ஆழ்ந்த அமைதி இருக்கும். அதாவது இதுதான் அமைதி அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போய் அங்கே நிற்பாங்க. கர்மாவுடைய தொடர்புகளை அறுக்கக்கூடிய மலர்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான மருந்து. நம்ம பிறவிலிருந்து விடுதலை கிடைக்கும். என்னுடைய கருத்துக்கள், எனது கோட்பாடுகள், எனது நினைவுகள், எனது அடையாளம் இப்படிங்கிறதெல்லாம் ஒரு எண்ணம் வந்து நம்ம வச்சிட்டு இருப்போம் மனசுல. அதுல இருந்து எல்லாமே வந்து வெளியே ஏத்துறதுக்கான வாய்ப்புகளை வந்து MUSTARD கொடுக்கும். நம்ம வாழ்க்கையே இருண்டுருச்சு, கண்ணை கட்டி காட்டில் வெட்டுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற நினைவுல இருக்கிறவங்க எல்லாமே MUSTARD எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளி கிடைக்கும். ஏன்னா இது வந்து வெளிச்சத்தின் மலர். நம்ம ஒரு சம்மர் ஸ்டேஸ்ல வந்து ஏசி தேட்டர்ல படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா நம்ம கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே வெயில்ல வந்து இருண்டு போய் ஒரு மாதிரி அந்த வெளிச்சத்துக்கும் அந்த ஏசிலேருந்து வந்ததுக்கும் ஒரு மேட்சே ஆக மாட்டோம். வீட்டுக்கு போனோம்னா தலைவலி வரும். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம MUSTARD எடுக்கக்குள்ள அந்த தலைவலி, உடல்நல கோளாறுகள் வந்து சரியாகும். MUSTARD மனநிலை இருக்கிறவங்களுக்கு வந்து மூச்சு தொடர்பான விஷயங்கள், ஆஸ்துமா தொடர்பான விஷயங்கள் வரும். அதுக்கு வந்து MUSTARD வந்து சரிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை அதிகம் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெருங்கின சொந்தத்துக்குள்ள பிரச்சனைகள் எப்படி வரும்னா, ஒன்று சொத்து பிரச்சனை வரும், இல்லைன்னா கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும். அடுத்து வந்து அந்தஸ்துல பிரச்சனை வரும். அந்தஸ்துல பிரச்சனை வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்க பெருமூச்சா இருக்கும். ஆனால் சொத்து, இந்த பாகப்பிரிவினை, மற்ற மரியாதை குறைவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருண்ட மனப்ப, அவங்க மேல கோபம் வராது. ஆனா வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு விரக்தியான ஒரு இருட்டான ஒரு நிலையில போய் உட்காந்துருக்கும். அந்த இடத்துல வந்து MUSTARD எடுக்கக்குள்ள அந்த பரம்பரை சொத்துக்கள், பாகப்பிரிவினை இது எல்லாமே சுமூகமா இருக்கும். யாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்த மாட்டாங்க. எல்லாரும் எல்லாருக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துருவாங்க. ஒரு குடும்பத்துல சண்டை, கணவன் மனைவி சண்டை, மாமியார் மருமகள் சண்டை, மருமகள் நாத்தனார் சண்டை, அந்த மாதிரி ஒரு குடும்ப சண்டைகள், அதாவது அது வந்து எதுக்குன்னே தெரியாத ஆனா சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து வந்து சகோதர சண்டைகள் வரும், பங்காளி சண்டை வரும். இந்த மாதிரி குடும்ப உறவுகள்ல சண்டைகள் வரக்குள்ள இந்த MUSTARD எடுக்கக்குள்ள அவங்களுக்குள்ள சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாகும். நாம வெளியில பாத்தீங்கன்னா பக்கத்துல பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டுருப்பாங்க. பைப்ல முதல்ல பாத்தீங்கன்னா பைப்ல வந்து குழாயடி சண்டைகள் அப்படின்னு நிறைய வரும், தெரு சண்டை வரும். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து மஸ்டர்டோடைய நிழல் தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய இடம். நம்மளுக்கு MUSTARD மனநிலை இல்லைன்னா கூட நிழல் தன்மை அதிகமான இருக்கிற இடத்துல நம்ம போறோம், அந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னுக்குள்ள நமக்கு தெரியல, நமக்கு MUSTARD மனநிலை இருக்கா இல்லையாங்கிறதே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியலங்கிற இடத்துல கூட அந்த நிழல் தன்மை இருக்கிற இடத்துல நம்ம போகக்குள்ள MUSTARD எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு முழுத்தன்மைகளுக்கான அந்த மனநிலை வரும், நமக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
உயிர்ப்பின் மலர், உயிர் ஓட்டத்தின் மலர், உயிர் இணைவின் மலர். அதாவது இந்த பிரபஞ்சமே உருவானது வெட்ட வெளிகள் தான். எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய மலர். எதுலையுமே வந்து நம்ம தாக்குதலை வந்து நமக்கு ஒரு தாக்குதல் உருவாகி கொண்டே இருக்கிறது, காரணம் தெரியாத தாக்குதல், சுத்தி சுத்தி பிரச்சனை வருது அப்படின்னா MUSTARD போட்டா அது நிற்கும். அதே மாதிரி குழந்தை, அதாவது குழந்தை இல்லைன்ற காரணத்தினால டிப்ரெஷன் அதிகமா இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது கொடுத்தா குழந்தை பிறக்கும். வெறும் MUSTARD மட்டுமே. டிவோர்ஸ் போறாங்க அப்படின்னா MUSTARD மட்டுமே கொடுத்து நிறைய பேர் டிவோர்ஸ் எல்லாம் இல்லாம இணைந்து வாழ்றாங்க. உயிரோட்டம், உயிர்ப்பு, உயிர்கலப்பு, உங்களுடைய உயிரின் மொழியை தெரிந்து கொள்ளுதல், உயிரின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளுதல், உயிர் நண்பர்களை பெறுதல், உயிரோடு இணைந்து செயலாற்றுதல், இதெல்லாமே MUSTARD தான். அதாவது ரிமோட் கண்ட்ரோல். அது எப்பெல்லாம் நமக்கு வந்து நம்மளுடைய உறவினர்கள் நிறைய வெளியே இருக்கிறாங்கன்னா ரிமோட் கண்ட்ரோலா வேலை செய்யும். அவங்களுக்கு இருக்க நோய்களுக்கு மருந்து நம்ம சாப்பிட்டோம்னா, MUSTARD போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அங்க வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, 3 நிலை. குழந்தை பூக்களை பார்க்கும் விதம், காதலன் பூக்களை பார்க்கும் விதம், ஞானி பூக்களை பார்க்கும் விதம். அந்த மாதிரிதான் மலர்களை நீங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட் குழந்தைத்தனமா இது இருக்குமா அது இருக்குமா அது இருக்குமான்னு 38 எடுத்து சாப்பிட்டுனே இருப்போம். ஒரு கண்டிஷன்ல அப்படியே ஒரு வித்தியாசமா மலர்களை பார்க்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா மைண்ட் ஸ்லோ டவுன் ஆகும், ஒரு பக்குவ நிலைக்கு வரும். இது எடுத்தா அப்படி நல்லா இருக்கும், அதை எடுத்தா நல்லா இருக்கும், ரசிக்க ஆரம்பிப்போம். அடுத்த ஸ்டேஜ்ல ரெசனன்ஸ்ல, கான்சனன்ஸ் ரெசனன்ஸ்ல பாத்தீங்கன்னா முழுவதுமாக மலரின் தன்மையாவே உடல் வெளியிட்டு உடல்ல இருந்தே வந்து மலர்களின் அதிர்வலை பீரிட்டு வெளியிட்டு வந்துடும், வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதுவும் நானும் வேற வேற இல்லை, அது என்னை ஹீல் பண்ணிட்டே இருக்கும். ஒவ்வொரு க்ஷணமும் ஹீல் பண்ணிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல உங்களை சுத்தி வந்து மிகப்பெரிய அதிர்வலை உருவாக்கி வச்சிருக்கும். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் சொல்ற மாதிரி 3 நிலைகள், school boy, lover and saint. அந்த மாதிரி மலர்களை பார்க்கும் விதம் வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு வரணும். இந்த தளத்தின் வாயிலாக மலர்களை எப்படி பார்க்கணும், நீங்க உங்க நோயை குணப்படுத்திக்கிறதுக்கு ஒரு குழந்தை போய் பூக்களை தேடுவது போல பார்க்கலாம். அடுத்து நம்ம கம்ஃபர்டபுளா நம்ம வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா ஒரு காதலன் மாதிரி பார்க்கலாம், இல்ல காதலன் காதலி மாதிரி பார்க்கலாம். என்னை தெரிந்து கொண்டு நான் என்னை பரிபூர்ணமாக என்னை தெரிந்து கொண்டு விடுதலை, பரிபூர்ண விடுதலை அடைவேன்.